ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ TNPSC group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸோ பொதுத்தமிழ் எப்படி படிக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ பதிவு தான் இது. ஸோ பொதுத்தமிழ் free class free test batch போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஷெடியூல் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருந்தேன், யூடியூப்பில் வீடியோஸ் கொடுத்துருந்தேன். ஸோ அந்த வீடியோஸை ஆயிரம் பேர் பார்த்துருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, ஒரு இருபதுக்கு மேலே கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான். ஸோ பொதுத்தமிழ் நம்ம எப்படி படிக்க போகிறன்றதை நான் ஆல்ரெடி ஷெடியூலில் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ எப்போ டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா, ஸோ இந்த வாரம் ஃப்ரைடே. ஸோ ஏன்னா ஒரு டூ டேஸ் வந்து பார்த்திங்கன்னா புக்கை ஃபுல்லாக நான் அனலைஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையும் ஸ்கூல் புக்கு எப்படி படிக்கலாம், எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், ஸோ ஷார்ட்கட்லாம் எப்படி போடலான்னு சொல்லிட்டு நிறைய அனலைஸ் பண்ணிட்டுருக்கேன். ஸோ ஸ்கூல் ஸ்கூல் புக் கூட நம்ம ஈஸியாக படிச்சிடலாம். ஸோ இந்த அவுட் சோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்னன்னே புரிய மாட்டேங்குது. ஸோ எப்படி புக்கு எழுதியிருக்காங்கன்னே தெரில. ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொன்னேன் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கே எதுவும் தெரியாமல் நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஸோ எல்லாத்தையும் படிச்சுட்டு ஸோ ஷார்ட்கட்லாம் நிறையா போட்டு வச்சுட்டு ஸோ உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் டிலே ஆகுது, யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ பொதுத்தமிழ் பற்றி எந்த சந்தேகமாக இருந்தாலும் இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து சொல்லுங்கள். உங்கள் ஜென்ரல் தமிழ் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், சிக்ஸ்த்து ஓகேங்களா, சிக்ஸ்த்து புக்கு நான் எடுத்திருப்பேன். Sixth new book. So எல்லாமே படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நியூ சிலபஸ் படி என்ன கவர் ஆகுதோ, ஓகேங்களா, நியூ சிலபஸ் படி என்ன கவர் ஆகுதோ அதை மட்டும் ஒரே ஒரு வீடியோஸில் கூட நான் உங்களுக்கு ஜென்ரல் தமிழ் அப்லோட் பண்ணிடுவேன். அதாவது சிக்ஸ்த்து நியூ புக்கு. அப்படி இல்லைனா ரெண்டு video. So maximum half an hour தான் இருக்கும், half an hour to twenty minutes தான் இருக்கும். ஸோ அதிலே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வித் ஷார்ட்கட்டோட நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு, சரிங்களா, ஓல்டு புக்கு இதுவுமே உங்களுக்கு ஒரு வீடியோ வரும், சரிங்களா. ஸோ அடுத்தடுத்த நாள் ஒரே நாளே நம்ம ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாம். நீங்கள் வீடியோஸ் மட்டும் பாருங்கள். ஸோ ஒரே நாளே சிக்ஸ்த்து நியூ புக் முடிய முடிக்க முடியுமா சார் ஃப்ரெஷர்ஸ் அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக முடிக்கலாம். ஏன்னா நியூ சிலபஸ் படி நம்ம படிக்க வேண்டிய ரொம்ப போர்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம ஓல்டு சிலபஸ் படி இருக்கக்கூடிய சிலபஸ்லாம் நம்ம நிறையா இருக்கும் சிக்ஸ்த்து நியூ புக்கில். அதெல்லாம் நம்ம படித்து டைம், நம்மளுடைய டைமை வந்து பார்த்தோன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ ஏன் அப்படின்னா அவங்களாம் இப்போ ரொம்ப ரொம்ப அப்டேட் ஆகிட்டாங்க, அவுட் சோர்ஸ்க்கெலாம் போயிட்டாங்க. ஸோ இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, சார் அவுட் சோர்ஸ்க்கு வந்து கிளாஸ் எடுங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் எடுக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட குரூப் ஃபோரில் வெறும் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து, ஓகேங்களா, நியூ ஓல்டு புக்கு மட்டுமே படிச்சுட்டு போயிட்டு, ஸோ என்னுடைய மார்க் வந்து செவன்ட்டி எயிட் மார்க் தமிழில். So seventy eight to eighty question. So ஒரு ஒரு நாலஞ்சு கொஷின் நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், careless mistake. So seventy eight to eighty போட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூல் புக் படித்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தாலே உங்களாலையும் போட முடியும். ஸோ அப்படிங்கிற மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம அவுட் சோர்ஸ், அந்த இருபது கொஷினுக்கு தான் நம்ம அவுட் சோர்ஸு வெளி சோர்ஸை நம்ம போகணும். ஸோ இதை மைண்டில் செட் பண்ணிக்கோங்க.
Old book, new book, old edition புக்கை படிக்காமல் OUTSOURCE புக்கை படிக்க வேண்டாம் தயவு செய்து. இதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க OUTSOURCE ஃபஸ்ட்டு கிளாஸ் எடுங்க, ஃபஸ்ட்டு கிளாஸ் எடுங்கன்னு. ஸோ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சிக்ஸ்த்து நியூ புக்கு ஒரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வீடியோஸ் கொடுத்துட்டு ஷார்ட்கட் வீடியோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸோ நைட்டு வந்து ஒரு வீடியோ கொடுக்கலான் இருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் நம்ம OUTSOURCE வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு OUTSOURCE book என்னென்னா இளங்குமரனார் ஐயாவுடைய தமிழ் சொல்வளம். ஸோ தமிழ் சொல்வளம் இல்லைன்னா நல்ல தமிழ் எழுத வேண்டுமா. ஸோ ஃபஸ்ட்டு அப்போ நம்ம மூணு புக்கு சொல்லியிருப்போம். அந்த மூணு புக்கை நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஈஸியாக நம்ம கவர் பண்ணிடலாம். அதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய அந்த கலை சொற்கள், தமிழ் சொல் அகராதி, ஸோ இந்த இன்டர்நெட்டில் போய் படிக்கிறது, ஸோ அந்த இதையெல்லாம் நம்ம அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். மெஜாரிட்டி ஆஃப் கொஷின் ஸோ எதில் கேட்டிருக்காங்களோ அதை நம்ம ஃபஸ்ட்டு கவர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய சஜஷன், சரிங்களா? ஸோ நீங்கள் நல்லா மைண்ட் செட் பண்ணிக்கணும். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையும் புக்கை நம்ம தெளிவாக படிக்க போகிறோம். உங்கள்கிட்ட புக்கு இல்லைனாலும் கவலைப்பட வேண்டாம், அதுக்கு தான் நான் இருக்கேன். உங்களுக்கு shortcut video, class, test batch, ஓகேங்களா? Shortcut video, class with test batch எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக யூடியூப் அண்ட் டெலகிராமில் நான் கொடுக்க போகிறேன். ஸோ ஒரு ரூபா கூட நீங்கள் ஃபீஸ் கட்ட தேவையில்ல, பணம் தேவையில்லை. இங்கே படிப்பதற்கான மனம் மட்டும் இருந்தால் போதுமானது, சரிங்களா? ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் அட்டன் பண்ணுவேன். கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்குவேன், எழுதிட்டு டெஸ்ட்டு ப்ராப்பராக போடுவேன். ஸோ நான் சொல்கிறத நான் ஃபா நீங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் மட்டும் இருந்தால் போதும். உங்களையே இந்த டைம் நைன்ட்டி ப்ளஸ் கண்டிப்பாக தமிழ் என்னால் எடுக்க முடியும். ஸோ ஜிஎஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ண வைக்க முடியும். உங்களை பாஸ் பண்ணி ஒரு அரசு அதிகாரியை என்னால் உருவாக்க முடியும். ஸோ அந்த ஒரு நல்ல நோக்கத்திற்காக தான் நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு எந்த டவுட்ஸ் எப்போனாலும் என்னுடைய மெயிலுக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் உங்கள் கூட, ஓகேங்களா? ஸோ தமிழில் செவன்ட்டி எயிட் கொஷின் நான் அந்த டைம் அடிச்சிருக்கேன், சரிங்களா? ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஒரு நாலு கொஷின் மிஸ்டேக் பண்ணிட்டேன், சரிங்களா? என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் தமிழ் எப்படி படிக்கணும், ஜிஎஸ் எப்படி படிக்கணும், ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரை எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் நீங்கள் என்னோட ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுடைய சஜஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணணும், நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை கமெண்ட்டை எடுத்துப்பேன். ஸோ உங்களுடைய சஜஷன் எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ தமிழை பற்றி நான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அப்லோட் கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய டெலகிராம் சேனலை கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நிறைய பேர் முந்நூறுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறீங்க. இதில் ஒரு நபர் பாஸ் பண்ணால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஒருத்தர் ஃபாலோ பண்ணாலும் அவங்க தெளிவாக ஃபாலோ பண்ணணும். ஸோ வந்து மெட்டீரியல்லாம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு டெஸ்ட்டு ப்ராப்பராக போடுங்க. ஸோ சிக்ஸ்த்து வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன், சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு போட்டு நிறைய பேர் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுத்திருக்கீங்க. ஸோ என்னுடைய சிஸ்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ப்ளஸ் போட்டிருக்காங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க. ஸோ கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்டாண்டர்டாக இருக்கும், ஓகேங்களா? ஃப்ரீயாக கொடுக்குறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசினஸாக நீங்கள் எடுத்துக்க வேணாம், சரிங்களா? ஸோ மறக்காமல் தமிழை பற்றி எந்த டவுட்ஸ்னாலும் நீங்கள் எப்போ வேணாலும் என்னுடைய மெயில் ஐடிக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் யூடியூப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பதிவில் வந்து சந்திக்கலாம். Thank you, thank you so much.